ஓகே, அடுத்து ஷாஜஹான். இவரோட உண்மையான பேரு so Shahjahan, also known as Khurram, whose mother was the Hindu. இவரோட அம்மா வந்து ஹிந்து, சரிங்களா? ஜகத் கோசைன், சரிங்களா? ஸோ பார்த்துக்குங்க. And was married to Arjumand Banu Begum, சரிங்களா? மும்தாஜ் மஹால், சரிங்களா? மும்தாஜை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. He was crowned in Agra. ஆக்ரால தான் இது பண்ணப்பட்டிருக்கு சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி எயிட்ல. இமிடியேட் கன்சர்ன் ஃபார் ஷாஜஹான். அவருக்கு என்ன பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னா, he had to face instant revolt by his Bundelas, சரிங்களா? புண்டலாஸோட கலவரத்தை அடக்க வேண்டியதாக போச்சு. Under Jujhar Singh and Khan Jahan Lodi, Mughal governor of the Deccan. அவங்களுக்கு கீழ வந்து ரிவோல்ட் பண்ண ஆரம்பிச்சு. எப்பவுமே ஒரு ஆட்சி மாற்றம் போது வீக்காக தான் இருப்பாங்க. இப்போ நம்மளோட இதை அசர்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இஷ்யூஸ் வித் டெக்கான் பார்ட் பார்த்தீங்கன்னா, கா கான் ஜஹான் லோடி பார்த்தீங்கன்னா, with intention of securing help in the times of necessity give away Balaghat to Nizam Shah, சரிங்களா? நிசாம் ஷாக்கு, அங்கே கீழே இருக்க நிசாம் ஷாக்கு பலகாட்டை தந்துட்டார். To which Shah Jahan objected and order Khan Jahan Lodi to recover, சரிங்களா? ஸோ அது வந்து நீங்க அவன்கிட்டயே கொடுத்தீங்க, எங்கள்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. As Khan Jahan Lodi fail to do so, Shah Jahan recall him the court. நீ அவர் வந்து திருப்பி தரல, அதுக்காக திருப்பி வந்து அவை கூப்பிடப்பட்டுச்சு. Khan Jahan however turn hostile and took shelter with Nizam Shah. So Nizam Shah கிட்ட வந்து போய் வந்து அடைக்கலம் தேடிட்டார். This இன்ஃபீரியேட்டட், இது வந்து கோபப்படப்படுச்சு. யாரு? ஷாஜஹான். He decided to follow an aggressive policy to recover lost territories of Deccan, சரிங்களா? ஸோ ஏற்கனவே கவர்னர் கீழே ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த கவர்னர் என்ன செஞ்சாங்க, இன்னொரு ஆட்சியாளர் கொடுத்துட்டாங்க அந்த இடத்த. ஸோ திருப்பி கேட்கும்போது இவர் என்ன செஞ்சிட்டாரு, இவர் வந்து அந்த ஆட்சியாளருக்கே போய் வந்து ஒளிஞ்சுக்கிட்டாரு, போய் அடைக்கலம் தேடி போயிட்டார். திருப்பி இவர் வந்து என்னது, ஓகே இப்படியே சும்மா விட்டா சரியா வராது, நம்ம வந்து என்னது அக்ரஸிவ் பாலிசி வந்து ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பிடிங்கிறாரு. ஷாஜஹான் ஸ்ட்ராட்டஜி டு டெக்கான் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த டெக்கான் இது மத்திய பூமின்னு சொல்லுவாங்களா, இதுதான். Asserting the fact that there could be a no peace for Mughals in Deccan as long as Ahmednagar continue as an independent state. Ahmednagar ஒன்று இருக்கிற வரைக்கும் முகலுக்கு வந்து எனக்கு பிரச்சனை வந்துட்டே தான் இருப்பாங்க. இந்த வந்து he successfully isolated Ahmednagar by winning over Bijapur and Marathas. சரிங்களா? முகல்ஸ் வந்து என்ன செஞ்சாங்க, பிஜாப்பூர் மராத்தாயும் வின் பண்ணிட்டாங்க. அகமதுநகர் தனியா நின்றாங்க. Muhammad Khan was then appointed as the governor of Deccan, but the conflict with Deccan state continued தான் இருந்துச்சு. Finally sixteen thirty six A D treaties were signed with Bijapur and Golconda. Bijapur கோல்கொண்டாவுக்கு treaty sign பண்ணப்பட்டுச்சு முகல் குத்தையில. ட்ரீட்டி வித் பிஜாப்பூர்ல வந்து என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, the main points of agreement with Bijapur were ஆக Adil Shah accepted Mughal suzerainty, சரிங்களா? முகலோட ஆட்சியை வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. He was to pay twenty lakh rupees indemnity. வாரோட விஷயமாக வந்து அபராத தொகை வந்து இருபது லட்சம் வந்து கொடுக்கப்பட்டது. He was not interfere in the affairs of Golconda. கோல்கொண்டாக்கு ஒரு பிரச்சனை நீ வரக்கூடாதுன்னு சொல்லி பிஜாப்பூர் சொல்லப்பட்டிருக்கு. Mughal Emperor was arbitrate in case of any future dispute between Bijapur Golconda. உங்க ரெண்டுத்துக்கு சண்டை அப்படின்னா நம்ம தான் தீர்த்து தீர்த்து வைப்போம் அப்படின்னு முகலோட பேர் தான். Adil Shah was help to Mughal in conflict with again Shahaji Bhonsle. சரிங்க, முகலுக்கும் சிவாஜிக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா ஷாஜி போன்ஸ்லே ஃபாதர் ஆஃப் சிவாஜி, சரிங்களா?
மராத்தி, சரிங்களா? பான்ஸ்லேங்கிறது சிவாஜியோட அப்பாவுக்கு சண்டை வந்துச்சு அப்படின்னா அப்பா வந்து ஆதில் ஷா ஹெல்ப் பண்ணும் முகலுக்கு. In return of this agreed upon territory of belong to Ahmednagar was ceded to Bijapur and Shah Jahan. Ahmednagar என்னது பிஜாப்பூர் கொடுக்கப்பட்டுச்சு, சரிங்களா? இந்த மாதிரி உடன்படிக்கை இருக்கு. ட்ரீட்டி வித் கோல்கொண்டால என்ன ட்ரீட்டி? கோல்கொண்டா ட்ரீட்டினா Shahjahan completely completed the settlement of Deccan by entering into treaty with Golconda as well. According to the treaty, இந்த ட்ரீட்டி படி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா Golconda took oath of loyalty towards Mughal emperor, சரிங்களா? முகல் எம்பையருக்கு நம்ம கீழே வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. Golconda agree to include the name of Mughal emperor in Khutba, சரிங்களா? ஃப்ரைடே ப்ரேயர்ல வந்து முகலோட எம்பையரோட பேர் வரணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Golconda agree to pay agreed amount in tribute of every year to Mughal. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு தொகை வந்து கொடுக்கப்படும். These treaty ended the conflict with uh, Deccan. The Mughals could have large part of southern India under their domination. சரிங்களா? And peace with the Mughals enabled Deccani states to expand the territory towards the south. சரிங்களா? இந்த மாதிரி பீஸ் ஆனனால இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, சவுத்தை நோக்கி வராங்க போர் எடுத்துட்டு, சரிங்களா? அகமத்கர், பிஜாப்பூர், கோல்கண்டா, கோண்டுவானா இதெல்லாமே, சரிங்களா? மைசூர், மதுரை, தஞ்சூர் இது, சரிங்களா? இப்படிதான் பிரிக்கப்பட்டிருக்கு. நாயக்காசு, விஜயநகரம். டெக்கான்ல பாத்தீங்கன்னா note in sixteen fifty six A D the following death of Muhammad Adil Shah செத்துட்டாரு. Distinct change name into Mughal policy as the treaties was ignored. அந்த ட்ரீட்டி ஒதுக்கப்பட்டது. Mughal felt the states had made extensive conquest in Karnataka and that compensation was due to Mughals on the ground that two states were Mughal vassals and their conquest have been made possible due to the benevolent neutrality of parcel of Mughals. இவங்கெல்லாம் வந்து கீழே சவுத்ல இங்கதான் இருக்காங்க, எல்லாமே வந்து கீழே போய் கர்நாடகா இங்கெல்லாம் போய் எல்லாம் சண்டை போட்டு நிறைய ஜெயிச்சுட்டாங்க, வளம்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து நீங்க ஜெயிச்சது காரணம் நாங்க தான், நீங்க என்னதான் போய் வந்து போர்ல ஜெயிச்சாலும் நாங்க வந்து அமைதியா இருந்தோம், உங்களை வந்து விட்டோம், சரிங்களா? போர் பண்றதுக்கு உங்களை வந்து நாங்க பிடிக்காம உங்களுக்கு வந்து உங்களை போர் பண்றதுக்கு விட்டோம்ல, அதனால எங்களுக்கும் வந்து நீங்க வந்து உரிமை தரணும், நீங்க எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வசூல் ஒரு குறுநில மன்னர்கள் தான், அது மறந்துடாதீங்க அப்படிங்கிறதா எங்களோட பாயிண்ட், சரிங்களா? Now Shahjahan asked his son Aurangzeb, சரிங்களா? ஷாஜஹான் மகன் தான் Aurangzeb to conquer the annex territory of Deccan kingdom, சரிங்களா? இவர் போய் வந்து அவங்க ரொம்ப ஆட்டம் போட்டாங்க, போதும் நீங்க எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வந்துரு. இது வரைக்கும் நம்ம வந்து என்னது ட்ரீட்டி போட்டு தான் அவங்கள அப்படியே புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன செய்ய ஃபுல்லாவே ஜெயிச்சுட்டு வந்துரு சொல்லி அவுரங்கசீப் கட்டளை கொடுக்குறாரு. However, this did not benefit the Mughal Empire in any substantial way. In fact, created more problems for the future. சரி, இந்த மாதிரி அனுப்புனது தப்பா போச்சு, சரிங்களா? இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படியே விட்டுருந்தாலும் அவங்களுக்கு மாசம் வருஷம் வருஷம் காசு கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இப்போ என்ன ஆகுது, நிறைய பிரச்சனை தான் வரப்போகுது, சரிங்களா? Shahjahan failed Kandahar expedition sixteen thirty nine A D. Shahjahan secured Kandahar and immediately fortified Kandahar Afghanistan. But Persians were able to capture Kandahar from Mughals. எங்க திருப்பி பர்ஷியர்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. In sixteen forty-nine A D, Shahjahan launched a prolonged campaign northwestern frontier to acquire Kandahar and the ancestral land, but all campaign failed. சரிங்களா? அவங்களோட முன்னோர்களோட எல்லா இடத்தையும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா வந்து போராடிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாமே ஃபெயிலாக தான் ஆச்சு. Gradually Shahjahan realized that futility of the ambition stopped fighting. Okay, இப்படி பண்ணா சரிப்பட்டு வராது, நம்ம நிறுத்திக்கலாம் இதோட அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. Thus there was a permanent loss of Kandahara. Kandahara, சரிங்களா?
Shahjahan reign is considered the golden age of Mughal Empire. ஷாஜஹானோட காலம் தான் பொற்காலமாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா Taj Mahal Kanji counted among the wonders of the world. Seven wonders of வேர்ல்ட்ல Taj Mahal ஒன்று. The construction was commissioned sixteen thirty one A D and was constructed in twenty two years. இருபத்தி ரெண்டு வருஷம் வந்து கட்டப்பட்டிருக்கு. The architecture design was prepared by the Ustad Isa and Isa Muhammad Effendi, while the main dome was designed by Ismail Khan. இவங்களா தான் வந்து அவங்க கட்டட இதை காரங்க. ரெட் ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா, the famous Red Fort at Delhi, its Rang Mahal, Diwan-i Aam, Diwan-i Khas was his creation. இதெல்லாமே. He also built Jama Masjid in Delhi, Shalimar Bagh in Lahore and city of Shahjahanabad. எல்லாத்தையும் இவர் தான் கட்டினாரு. He also got uh, Bebadal Khan to build the peacock throne. இவர் தான் இது பண்ணாரு. பீகாக் த்ரோன் இப்பதான் வருது, சரிங்களா? இதான் பாருங்க, அழகானது பீகாக் த்ரோன் இதுதான். சரி, ஜமா மஸ்ஜித் டெல்லி, ஷாபாக் கார்டன் ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாமே. Shahjahan also patronized many writers and the historian like Inayat Khan, who wrote Shahjahan Nama. நாமனா அவரோட பயோகிராஃபி பத்தி எழுதியிருக்காரு. Shahjahan son Dara Shikoh translated Bhagavad Gita and Upanishad into Persian language வந்து மாத்திருக்காரு. His biography was written by Abdul Hamid Lahori as Badshah Nama வந்து எழுதப்பட்டிருக்கு. ஷாஜஹான் யூஸ் சிங் துர்பாத், துர்பாத் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி யூரோப்பியன் டிராவலர்ஸ் யார் யாரும் ஷாஜஹான் பீரியட்ல வந்திருக்காங்க அப்படின்னா, பெர்னியர் பிரெஞ்சு டாக்டர் இவர், who accompanied Shahjahan in several his எக்ஸ்பெடிஷன்ல வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. Peter Mundy British traveller, merchant ட்ரேடராக இது பண்ணாங்க. முனு மனுச்சி இத்தாலியன், சரிங்களா? அதே மாதிரி மண்டல்சோ German, he writes that hand that hand of the Taj Mahal artist chopped off. இவர் தான் வந்து தாஜ்மஹால் யார் யார் கட்டினாங்களோ அவங்க கையெல்லாம் வெட்டப்பட்டிருக்குங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காரு, சரிங்களா? ஸோ சக்சஷன் ஆஃப் வார், சரிங்க. சக்சஷன்னா அது அதுக்கப்புறம் ஷாஜஹானுக்கு அப்புறம் யார் வர்றது அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய நிறைய வார் இருக்கு. Shahjahan sudden illness sixteen fifty seven A D plunged the empire into civil war. Okay, அப்பா சாக போறாரு, அப்ப மகள்களா இருக்காங்க, மகன்கள்லாம். ஸோ அவங்களுக்குலாம் சண்டை வருது, சரிங்களா? Who located in following prince? Dara Shikoh வந்து எல்டஸ்ட் அண்ட் கிரவுன் பிரின்ஸ். இவர் தான் வந்து முடிசூடக்கூடிய மன்னர் மாதிரி. பேஸ்ட் டெல்லியில இருக்காரு. சப்போர்ட் பை ஜானாரா அவங்களோட அம்மா அண்ட் டாட்டர் ஆஃப் ஜஹாங்கீர், சரிங்க. ஜானாரா வந்து மகள், அதை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க தாராஷிகோவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் அடுத்த ஆளு, Governor of Deccan, support by Roshanara, சரிங்களா? Shuja governor of Bengal, Murad Baksh the governor of Malwa and Gujarat. இந்த மாதிரி நாலு பேருக்கு வந்து சண்டை வருது, சரிங்களா? சீரியஸ் ஆஃப் சக்சஷன் பேட்டில், இதுக்காக சண்டை வருது. யாரு? Battle of Samugarh sixteen fifty எயிட்ல, சரிங்களா? அவுரங்கசீப் அவுரங்கசீப் டிஃபீட் தாராஷிகோவை டிஃபீட் பண்றாரு. This practically decide the issue of succession, சரிங்களா? ஸோ தாராஷிகோவை ஜெயிச்சோன்னா ஓகே அடுத்தது யாரு, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. Aurangzeb also betrayed and influence Murad and sent him to Gwalior jail, சரிங்களா? Where he was killed two years later. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கொன்னுட்டாங்க. Aurangzeb soon crowned himself the title of Alamgir. ஆலம்னா என்னது? வேர்ல்டு, கங்கர் ஆஃப் கிர், கிர்னா ஜெயிக்கிறது, சரிங்களா?
Battle of Khajwa near Allahabad நடந்தது. அவுரங்கசீப் டிஃபீட் சுஜா, எல்லாத்தையும் வந்து தோற்கடிக்கிறாங்க. Battle of Terai sixteen fifty நைன்ல last major battle Terai Dara fought against Aurangzeb in which was again defeated and he had to fled Afghanistan. Dara வந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஓடி போயிட்டாங்க. Aurangzeb later caught him and had him executed. அப்புறம் கொன்னுட்டாங்க. Interestingly after the battle of Terai the second coronation of Aurangzeb happened. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கார்னேஷன் இங்க எங்க பேட்டில் ஆஃப் சமுகரில். அப்போ அதுக்கப்புறம் வந்து என்னது இங்க வந்து செகண்ட் கார்னேஷன், சரி முடிசூட்டல் விழா. At death of Shah Jahan, Aurangzeb entered the Agra fort after defeating Dara and forced Shah Jahan to surrender. Surrender பண்ண இது பண்ணிட்டாங்க. Shah Jahan was confined to Agra fort and put under vigil, but he was not ill treated. நல்ல கண்ணியமான முறையில ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. Shah Jahan was looked after by his daughter Jahanara till the his death sixteen sixty சிக்ஸ்ல சார் வரைக்கும் அவ மகளை தான் பாத்துக்கிட்டாங்க. Shah Jahan died in sixteen sixty six A D and was buried beside his wife grave in Taj Mahal. சரிங்களா? தாஜ்மஹால் பக்கத்துலேயே ஷாஜஹானும் வந்து கிரேவ் வந்துருச்சு. ஓகேவா? சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி செவன்ல இப்படி இருந்திருக்கு. சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி எயிட் அவர் போகும்போது, ஷாஜஹான் போகும்போது இப்படி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ விரிவடைஞ்சிருக்கு. என்னம்மா நாலு பசங்க ஷாஜஹானுக்கு. அவுரங்கசீப் வந்து மூணாவது பையன் நினைக்கிறேன். இல்ல கொடுத்துருக்காங்க லைனா. ரெண்டாவது பையன் சார், ரெண்டாவது பையன். ஆமா, அவுரங்கசீப் தான். அவுரங்கசீப் தான் ஷாஜஹான் ஜெயில போட்டார். எல்லாத்தையும் தோக்கடிச்சு லாஸ்ட்டா வந்து உள்ள போட்டு ஹவுஸ் அரெஸ்ட், ஜெயிலில் ஹவுஸ் அரெஸ்ட், அந்த ரெட் ஃபோர்ட்ல. ஆமா ஆமா. அவன் க கடைசி காலம் வரைக்கும் அதை பார்த்துட்டே வந்து இறந்துட்டு அதுக்குள்ளே இது பண்ணிருக்காங்க. ஆ திருப்பியும் யாரு மாதிரி கட்டிடக்கூடாது. அது இவர் சொல்லியிருக்காரு, உண்மையா தெரியல. சரிங்களா? அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஆனா அது உண்மையா தெரியல.